டேய் காசி, எனக்கு வேலை போயிடுச்சுடா. வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதான் ஆட்டோ ஓட்டலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
அப்படியாண்ணே? ரொம்ப நல்ல விஷயண்ணே.
அதான் இதை பற்றி உங்ககிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போகலான்னு வந்தேன்.
இதுல சொல்றதுக்கு என்னண்ணா இருக்கு? நீங்க வேலை செய்யற இடத்துல மாசம் ஒரு பதினஞ்சாயிரம் சம்பாதிப்பீங்களா? அதுங்க நான் காலையில பத்து மணிக்கு ஆட்டோ எடுத்தேன்னா சாயந்தரம் மூணு மணிக்குள்ள சம்பாதிச்சிருவேன். பதினஞ்சாயிரம் இல்ல, முப்பதாயிரம். டீசல் செலவு, அன்னைக்கான சாப்பாடு செலவுலாம் போக பதினஞ்சாயிரம். அதுக்கப்புறம் ஜாலியா வீட்டுக்கு போயிட்டு படுத்து தூங்கிடுவேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, அவ்வளவுதான்.
வேலைண்ணா என்னண்ணா ஆட்டோ ஸ்டாண்டு பக்கம்?
ஒன்றும் இல்லை யோகா, வேலை போயிடுச்சு, ஆட்டோ ஓட்டலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதான் விசாரிச்சுட்டு போகலான்னு வந்தேன்.
அப்படியாண்ணே, ரொம்ப நல்ல விஷயண்ணே. கஷ்டப்படாம ஓட்டுங்க. மாசம் நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கலாம்.
என்னப்பா சொல்கிற, ஐம்பது அறுபதா? இப்போ தான் காசுக்கிட்டு விசாரித்தேன், செலவெல்லாம் போக ஒரு பாஞ்சு ரூபாய் சம்பாதிக்கலான்னு சொன்னான். நீ என்னடா ஐம்பது அறுபதுன்னு சொல்கிற?
<laughs> அண்ணே, நம்ம செய்யற வேலையை கடமைக்குன்னு செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதானே சம்பாதிக்க முடியும். ஆனால் அதை நம்ம கடமையாக நினச்சி இறங்கி செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், எதுவாக இருந்தாலும் சாத்தியம்தான். எல்லாரும் மாதிரியும் நம்மளும் இருந்துட்டு போயிடலாம்னு நினச்சா நம்ம எப்போ மேலே வர்றது? எவ்வளோக்கு எவ்வளோ மேலே வரணும்னு நினைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தானே நம்மளால மேலே வர முடியும். அப்புறம் என்னடா நம்ம ஆட்டோ ஓட்டுன்னு தரைக்குறையாக மட்டும் நினச்சிடாதீங்க. நிறைய பேர் அவசரம்னு வரும்போது ஹெல்ப் பண்ணுற ஒரு சேவையை நினச்சி ஓட்டுங்கண்ணே, சந்தோஷம் இருக்கும். ஆனால் இந்த வேலையில மட்டும் நம்ம என்றைக்குமே பண்ணக்கூடாத ஒரு விஷயம் இருக்குண்ணே, அது மற்றவங்களுக்கு வர சவாரியை நம்ம பறிச்சுட்டு போகிறது தான். அதில் மட்டும் கொஞ்சம் பார்த்துருந்துக்குங்கண்ணே.
சரிடா.